பாடலாசிரியர் தமிழன் தமிழன் இளையாவின் அன்பு வணக்கம். ரிலீஸுக்கு பிறகு வான்முகிலாய் உலகமெங்கும் அலைந்து பரவப்போகிறது ராட்ட. மக்கள் மனச போட போகுதுப்பா ஆட்ட. அது ஹிட்டாகும்னால வருங்காலத்தில் டைரக்டர் சக்தி நாகப்பன் அவர்கள் சினிமா உலகத்தை ஆள வாழ்த்தி வரவேற்று என் நன்றி உரையை இங்கே உரித்தாக்க விளைகிறேன். இவரை சக்தி நாகப்பன் என்பதை விட சக்தி யாகப்பன் என்றோ சக்தி தியாகப்பன் என்றோ சொன்னால் இன்னும் பொருத்தமாக இருக்கும். காரணம், சினிமாவுக்காக அவர் இழந்தது ஏராளம் தாராளம். அவர் இந்த இடத்திற்கு வர அத்தனை யாகங்களையும் அத்தனை தியாகங்களையும் பண்ணியிருக்கிறார். சினிமா என்பது அவ்வளவு எளிதல்ல. சினிமா என்பது அவ்வளவு எளிதல்ல. அது ஒரு மாஸ் மீடியா, அதுக்கு மேலாக அது ஒரு காஸ் மீடியா. படத்தை கூட எளிதாக எடுத்து விடலாம், ஆனால் அதை ரிலீஸ் பண்ற பாடு இருக்க அது சொல்லி மாளாது, தும்பில் ரத்தம் வந்துடும். இப்படியான இக்கட்டிலும் தன் படமான ராட்டையை சக்தி நாகப்பன் அவர்கள் ரிலீஸ் வரை இழுத்து வந்திருக்கிறார் என்றால் அது அவருடைய மிகப்பெரிய உழைப்பு. தமிழ் சினிமா உலகத்துக்கு மிகப்பெரிய வியாதி வந்து இப்போ அது ஐசியூல அட்மிட் ஆகிறது. கர்நாடகா, கேரளா, தெலுங்கு இண்டஸ்ட்ரிலாம் மிக நன்றாக இருக்கிறது. காரணம், தயாரிப்பாளர்களின் டாக்டர்கள் அங்கே நிறைய இருக்கிறாங்க. அவங்க அவங்க இண்டஸ்ட்ரியை அருமையான முறையில் ட்ரீட்மெண்ட் பண்ணி பிழைக்க வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இங்கே நாம் என்ன செய்கிறோம்? தமிழ் சினிமாவை சாவடிச்சு விட்டுருக்கோம். அதுதான் உண்மை. தமிழகத்தில் பெரிய பெரிய தயாரிப்பாளர்களும் கொரோனா காலகட்டம் மாதிரி வீட்டுக்குள்ளே முடங்கி கிடக்கிறாங்க. நீங்க ஒண்ணு வெளியே வர வேணாம், நீங்க ஒண்ணு வெளியே வர வேணாம். நீங்க வெளியே வந்தா ஓடுற குதிரை மேல பணத்தை கட்ட போறீங்க. இங்க நிறைய திறமையாளர்கள் கையில் நல்ல ஸ்கிரிப்டோடவும் மனம் நிறைய நம்பிக்கையோடும் போராடுறாங்களே, அவங்களுக்கா நீங்க வாய்ப்பை அவங்களுக்கா நீங்க வாய்ப்பை கொடுக்க போறீங்க. நானும் மூன்று நல்ல ஸ்கிரிப்டை போட்டுக்கிட்டு ஒரு டைரக்டர் கூட நான் நானும் மூன்று நல்ல ஸ்கிரிப்டை போட்டுக்கிட்டு லோ லோன் நாய் மாதிரி அலைகிறேன். கொய்யால ஒருத்தரை கூட காணோம். சக்தி நாகப்பன் அவர்கள் உண்மையில் சிறந்த ஒரு டைரக்டர், அதை விட ஒரு நல்ல மனிதர். அவர் ஜெயிச்சே ஆகணும், ஜெயிப்பார். இது என்னுடைய வாக்கு. நான் இந்த படத்தில் ஒரு பாடல் எழுதியிருக்கேன். அந்த மிகப்பெரிய வாய்ப்பை எனக்கு நல்கிய சக்தி நாகப்பன் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்தவனாய் என் சிறுவுரையை முடிக்கிறேன். அவையோருக்கு நன்றி.